முச்சேரம் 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 மரம் கட்டே முச்சேரம் மரம் கட்டே காலசால் பஞ்சாயத்தை காலசால் பஞ்சாயத்தை காலசால் பஞ்சாயத்தை காலசால் பஞ்சாயத்தை பந்தி கள்ள மூந்திட பந்தி கள்ள மூந்திட பந்தி கள்ள மூந்திட பந்தி கள்ள மூந்திட ஆள உரிமை नेते ஆள உரிமை नेते ஆள உரிமை नेते பத்த 50 பஞ்சாயத்தை அற்கரோடை பஞ்சாயத்தை நான் ஒருந்தர் সেক্রেட்ரி கண்ணுடு நான் பொட்டல்ல இல்ல நான் பொட்டல்ல இல்ல நான் பாஷியான நான் மான படம் வைக்கணும் வேணும் நான் பொட்டல்ல ஆரியோ மண்டோ பிரசிடென்ட் அவர்களே விருப்புட வரவேற்கிறோம் பாவர்க்கு வர வேண்டிய கயபாமரதி பாவர்க்கு ஆரியோ மண்டோ பிரசிடென்ட் விருப்புட பிரசிடென்ட் ஐயே நானே கேட்டதுக்குندي நானே கேட்டதுக்குندي தாயி கேட்டது பிரசிடென்ட் உண்டாய் என்ன கண்ணு குடினகுட்டாய் பார்சல பிரசிடென்ட் பார்சல பிரசிடென்ட் பார்சல பிரசிடென்ட் பார்சல பிரசிடென்ட் பார்சல வைஸ்ரென்ட் நானமில்லை நானமில்லை ஆனமில்லை நானமில்லை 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 பிரசிடென்ட் கண்ணு குடினகுட்டானோ கண்ணு குடினகுட்டானோ പഞ്ചായത്താണോ മധ്യശാലയാണോ പഞ്ചായത്താണോ മധ്യശാല ആണോ പ്രസന്റ് നിങ്ങൾ പ്രസിഡന്റ് ആണോ മധ്യശാലയുടെ മധുശാലയുടെ മാധ്യമരാണോ അമ്മ കേട് അമ്മ പൈസ ണോ മന്ത്രിശാലയാണോ ഇത് മദ്യശാല പഞ്ചായത്തിനെ മന്ത്രി പ്രസിഡന്റ് രാജിവെക്കു പുറത്ത് പോകും രാജിവെക്കുറത്ത് നിങ്ങൾ നിങ്ങൾ പ്രതിഷേദ പ്രശേദോ പാർശാലഞ്ഞങ്ങളറിഞ്ഞോ ഇടതുപക്ഷത്തിനത്താശേക്ഷേ ഇടതുപക്ഷത്തിന താശേ